முருகா, என் அன்பு பிள்ளையே, எட்டு மணி நேரமாக காத்து கொண்டு இருக்கின்றேன். விரைந்து வா. சந்தோஷமான செய்தி ஒன்றை நீ கேட்கப் போகின்றாய். நீ கீழே விழுந்தால் கூட தூக்கிவிட யாரும் இல்லை என்று என்னும் அந்த வேதனையை நான் நன்றாக அறிவேன் பிள்ளையே. அதனால்தான் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக வைக்க கற்றுக்கொண்டாய். அந்த விழிப்பு உணர்ச்சியே உன்னை சாதிக்க வைக்கும். யாரும் உனக்காக துணை நின்றிடவில்லை என்றால் உணர்ந்து கொள், நீ என்னுடைய சொத்து என்று. நீ ஒரு அரிய பொக்கிஷம். அதனால்தான் நீயே உன்னை காப்பாற்றிக் கொண்டு நீயே எழுந்து நீயே நடை போட்டு வாழ்க்கையின் உச்சியை அடைய பிறந்தவனாக இருக்கின்றாய். இது உன் விதியோ கர்ம வினையோ அல்ல. உன்னை உருவாக்குவதற்காகவே நான் கருவில் இருந்தே உன்னை ஆட்கொண்டேன். அதனால்தான் தனிமை, ஏமாற்றம், நிராகரிப்பு ஆகியவற்றை அனுபவித்தாய். ஆனால் என் அன்பே, நீ தனித்துவமாய் இருப்பது தான் உன்னுடைய பொக்கிஷம். பணம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் வெறும் காகிதம் அல்ல. அது உன் உழைப்பின் வியர்வை, உன் உன்னதமான நேரத்தின் பலன். அதை எப்படி பயன்படுத்துகிறாய் என்பதே உன் வாழ்க்கையின் நிலையை தீர்மானிக்கும். தேவையானதை அறிந்து செலவு செய். தேவையற்ற ஆசைகளில் அதை வீணடிக்காதே. பணம் உன்னை காப்பாற்றும் ஆயுதம் போல. சரியான நேரத்தில் அது உனக்கு துணை நிற்கும். இன்று உன் கையில் இருக்கும் பணம் நாளைய பாதுகாப்பின் விதை. அதனால் சேமிப்பு எனும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். பிறரிடம் கையேந்தும் நிலைக்கு செல்ல வேண்டாம். பணத்தை மதித்து உன் உழைப்பின் பலனை சரியாக காக்கும் போதுதான் நீ தன்மானத்தோடு கௌரவத்தோடு வாழ முடியும். உன் வாழ்க்கையின் அடித்தளம் உன் நிதி ஒழுங்குதான் என்பதை மறந்து விடாதே. உனக்கு அனைத்து செல்வத்தையும் நான் தருகின்றேன். ஆனால் அதனை நிலைப்படுத்தி காக்கும் பொறுப்பு உன் கைகளில் தான் உள்ளது. நீ வாரம் தவறாமல் என் சன்னதிக்கு வந்து தீபம் ஏற்றுகின்றாய். உன் உடம்பின் வியாதி நீங்காதது போலவும் வறுமை நீங்காதது போலவும் தடைகள் அகலாதது போலவும் தோன்றுகின்றது. ஆனால் என் அன்பு பிள்ளையே, நீ சுமக்கும் அந்த வலி உன் ஊழ்வினை கர்மாவின் சுமைதான். அந்த சுமையை நீ சுமந்தால்தான் நல்லவைகளை அனுபவிக்க முடியும். புரிந்து கொள், நீ சுமக்கும் துயரம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவை என் அருளால் நீ காணப் போகின்றாய். இப்பொழுது மகிழ்ச்சி உன்னை தேடி வருகின்றது. ஓம் முருகா.